இந்த onion parotta செய்கிறதுக்கு மாவு பிசைய தேவையில்ல, மாவு தேய்க்க தேவையில்ல, இன்ஸ்டண்ட்டாக சூப்பரான டேஸ்ட்டில் செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா வாரத்தில் ஏழு நாளும் செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். ஆஃபீஸ்க்கு கூட நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா ஆனியன் குடமிளகாயை வச்சு நம்ம ஒரு கிரேவி ரெசிபி ரெடி பண்ணியிருக்கோம். இது ரெண்டுக்கும் பக்கா காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஹைப்புன்னு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட்டிவ் கொடுங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அதே கப்பால் ஒரு கப் மைதா சேர்த்துக்கோங்க. நீங்கள் மைதா வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு கோதுமை மாவு மட்டும் தேவைன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், அல்லது மைதா மட்டும் தேவைன்னாலும் எடுத்துக்கலாம். நான் ரெண்டும் கலந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து அரை கப் ரவை சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க வேணாம், கரெக்டாக ரெண்டு கப் மட்டும் சேருங்க. தண்ணி ரெண்டு கப் சேர்த்துட்டு இதை ஒரு கரண்டியோ அல்லது விஸ்கோ வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணுறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ மாவை நல்லா கரைச்சாச்சு. இது வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷத்துக்கு அப்படியே ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே போயிட்டு ஆனியன் கிரேவி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஆனியன் கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு இங்கே ஒரு கடாய் ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு குடமிளகாய் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் வெங்காயம் ஒரு ஏழு வெங்காயத்தை க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டையும் எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். குடமிளகாய் இல்லை அப்படின்னா நீங்கள் வெங்காயம் மட்டும் யூஸ் பண்ணி இந்த கிரேவி ரெடி பண்ணிக்கலாம், அல்லது குடமிளகாயை மட்டும் வச்சு கூட இந்த கிரேவி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயமும் குடமிளகாயும் ஓரளவுக்கு வதங்கி இருக்கணும், ஆனால் குக் ஆகிடக்கூடாது, சாஃப்டாக வெந்துடக்கூடாது. இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் நல்லா கலர் மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் பாருங்கள், அதுக்கு முந்தின ஸ்டேஜ்லேயே நம்ம எடுத்துடணும். இல்லைன்னா நம்ம கிரேவி ரெடி பண்ணும்போது வெங்காயம் ஓவர் குக் ஆகி அதை சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ அதே கடாயில் மறுபடியும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதில் வேறு எந்த மசாலாவும் சேர்க்க தேவையில்லை.
பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு வெங்காயத்தை நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனதை அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறி நல்லா கிறிஸ்பியாக ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியிருக்கணும். நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் இருக்கணும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கணும் வெங்காயம், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு இதையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு, எண்ணெயெல்லாம் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். வெங் இஞ்சி பூண்டு போட்டதே நமக்கு தெரியல பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி விழுது ஒரு மூணு தக்காளி பழத்தை நல்லா விழுத அரைச்சி வச்சுருக்கேன், அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தக்காளி தயிரெல்லாம் சேர்க்கறதுனால புளிப்பு சுவையாக இருக்கும், அதனால தான் நான் சுகர் சேர்க்குறேன். சுகர் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேருங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணுங்கள். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளியோட அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு நீங்கள் குக் பண்ணிக்கணும். இப்போ இதை கலந்து விட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா ட்ரை ஆகிடுச்சு, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனை சுத்தமாக இருக்கக்கூடாது, அப்போ தான் இந்த கிரேவி நல்லா இருக்கும். இப்போ கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டுங்க தயிர் சேர்த்ததுக்கப்புறம். இப்போ நல்லா கலந்தாச்சு. தயிர் கட்டி கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் குடமிளகாயை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட குடமிளகாய் நீங்கள் எந்த கலரில் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு நூறு எம்எல் நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இதை மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி வரட்டும், பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இப்போ இது நல்லா குக் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்துக்கு நான் குக் பண்ணியிருக்கேன். தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இவங்க வேறு எந்த மசாலாவும் இதில் சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு காரம் கம்மியாக இருக்குன்னா மட்டும் நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு வந்து காரம் கம்மியாக தான் இருக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கசூரி மேத்தி இருந்தால் ஒரு டீஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் கசூரி மேத்தி இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் குடமிளகாய் வெங்காய கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பூரிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் இப்போ நான் செஞ்சுருக்கிற லிக்விட் ஆனியன் பரோட்டாவுக்கும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இப்போ கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த சைடு மாவு நம்ம ஊற வச்சுருந்தோம் பாருங்கள், மாவும் நல்லாவே ஊறிடுச்சு. நம்ம ரவைக்காக மட்டும்தான் இதை ஊற வைக்கிறோம். ரவை சேர்க்கல அப்படின்னா நீங்கள் டைரெக்டாகவே நீங்கள் தோசை ஊற்றிக்கலாம். ரவை சேர்த்தா மட்டும்தான் அந்த பரோட்டா மாதிரி நமக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா நம்ம தோசை மாதிரி இருக்கும், நல்லாவே இருக்காது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கட் பண்ணின கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி இலை கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கருவேப்பிலை இன்னும் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டால் ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த பராத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கல. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு கூடுதலாக கிடைக்கும். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா கலந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நான் மூணு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். நீல வாக்கில் நல்லா மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணின வெங்காயத்தை நல்லா உதிரி உதிரியாக உடச்சி வச்சுருக்கேன். இது போல் உடச்சி தான் நீங்கள் மாவில் சேர்த்துக்கணும். இப்போ நான் மாவில் சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த மாவு கூட துருவின உருளைக்கிழங்கு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு துருவி தண்ணியில் நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு தண்ணி நல்லா பிழிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்குங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த பராத்தா வந்து. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஹோட்டல் பக்கமே கூப்பிட மாட்டாங்க. ஈவினிங் டைமில் செஞ்சு வச்சிங்க அப்படின்னா ஸ்நாக்காக கூட வந்து குழந்தைங்க சாப்பிடுவாங்க.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கணும். தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா தோசை மாதிரி ஆகிடும். இவ்வளோ திக்னஸில் இருந்தால் தான் நமக்கு பரோட்டா மாதிரி கிடைக்கும். இப்போ இங்கே தோசை தவா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு குழிக்கரண்டி நிறைய எடுத்து நல்லா மெலிசாக திரட்டி விட்டுக்கோங்க. இது வந்து நல்லா திக்காக ஊற்றினாலும் நல்லா இருக்கும், மெலிசாக ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இப்போ எல்லா சைடும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உள்ளார வெங்காயம் எல்லாம் நல்லா குக்காகி வரும், மாவும் நல்லா வெந்து வரும். இப்போ அடியில் வெந்துருச்சு. நம்ம திருப்பி இந்த சைடு குக் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக குக் ஆகி வரும். இப்போ இந்த சைடு திருப்பி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடு கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஏன்னா இந்த சைடும் வேகணும் இல்லையா, அதனால் மேலேயும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு. நான் திருப்பி விட்டு காட்டுறேன் பாருங்கள். ஆனியனோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு வாசமாக இருக்கும் இந்த பரோட்டா பார்த்தீங்கன்னா. இப்போ இது வெளியில் எடுத்துக்கலாம். ரெண்டு சைடுமே சூப்பராக பர்ஃபெக்டாக குக் ஆகிடுச்சு. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகும் இது குக் ஆகிறதுக்கு. மெலிசாக ஊற்றி இருக்கிறதுனால மூணு நிமிஷம் ஆகும். இதே நீங்கள் திக்காக ஊற்றுனீங்க அப்படின்னா அஞ்சு நிமிஷம் ஆகும் குறைஞ்சது. இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு onion paratha ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது குருமா செஞ்சும் கொடுக்கலாம். இப்போ நான் செஞ்சுருக்கிற ஆனியன் குடமிளகாய் கிரேவியும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கெச்சப் அல்லது சாஸ் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த onion paratha recipe பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.